ஏப்ரல் இருபத்தி அஞ்சு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனந்த் வருவான் அப்படின்னு ரோட்டில் ரொம்ப நேரமாக ரியா வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. எந்த காரணத்தை வச்சும் ரியா அந்த இடத்துல இருந்து வந்துடவே கூடாது. அவ அந்த வெயில்லையே நின்று நின்று தலை சுற்றி அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு விழுகணும் அப்படின்னு மைதிலி வந்து நினைக்கிறாங்க. அதனால அப்பப்ப ரியாவுக்கு கால் பண்ணி அங்கேயே வெயிட் பண்ணு டார்லிங், அங்கேயே வெயிட் பண்ணு டார்லிங் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பயங்கரமா ரியாவுக்கு கோவம் வருது. இந்த ஆனந்த் வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கிறோம், இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட என்னால இங்க வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு வர ஆட்டோவை நிறுத்தி நிறுத்தி பாக்குறாங்க. ஆனா எந்த ஆட்டோக்காரனும் நிறுத்தவே இல்லை. ஏமா இதுக்கு முன்னாடி வந்து எங்க போகணும்னு கேட்டா அப்பெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு இப்போ ஓ இஷ்டத்துக்கு ஆட்டோ நிறுத்துறியா, நீ இன்னைக்கு எந்த ஆட்டோ கிடைச்சி வீட்டுக்கு போறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு லேபர் மிஷினுக்குள்ள கையை விட்டு அதே இடத்துலயே மயக்கம் போட்டு விழுந்தாடுறாங்க. மற்ற லேபர்ஸ் எல்லாரையுமே ஐயோ இவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரே அப்படின்னு சொல்லி அலறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கார்த்திக் வந்த வேகத்திலேயே அவங்கள தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்களுடைய உயிரையே வந்து காப்பாத்திருக்கிறாங்க. அப்பதான் கார்த்திக் வந்து அந்த லேபர்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக நீங்க இப்படி மிஷினுக்குள்ள கையை விட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என் குடும்பத்துல நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. என் குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட இன்னைக்கு நான் வழி இல்லாம இருக்கிறேன். ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம என் குடும்பம் இருக்குது. அதை நினச்சிக்கிட்டதாப்பா நான் இப்படி கையை விட்டுட்டேன், தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிடுங்க, என்னால் உங்கள் வேலையெல்லாம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டண்ணா, இதில் என்ன இருக்குது, உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைன்னா நீங்கள் கம்பெனி முதலாளிங்க கிட்ட கொஞ்சம் பணத்தை அதிகமாக கேட்டு வாங்கலாம்ல, எதுக்காக நீங்கள் இப்படி உங்களோட உடம்ப வந்து கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களை மாதிரி ஒரு முதலாளி கிடைக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்கள் இன்னைக்கு முதலாளியாக இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு மற்ற லேபர்ஸ் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. அப்போ தான் ஆனந்த் அருண் ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. இவர் இவ்வளோ சீக்கிரத்தில் கொண்டுட்டு வந்து அட்மிட் பண்ண முடிஞ்சதுனால தான் அந்த நபருடைய உயிரை நாங்கள் காப்பாற்ற முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ஆனந்த் கொஞ்சம் கூட சந்தோஷப்படாமல், கார்த்தி நீ அவரோட கையையும் உயிரையும் நீ காப்பாற்றிட்ட, ஆனால் உன்னோட வேலையை நீ இழந்துட்டியே, நீ இவ்வளோ நேரமாக கம்பெனியில் இல்லாததுனால நான் உன்னையே டிஸ்மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக்கு பயங்கரமாக கோபம் வருது. நீ டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரீசனுமே ஒழுங்காக இல்லை, ஒருத்தர் உயிருக்கு போராடி இருக்கிறாரு, அவரை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுன்னா நீ என்னைய வேலை விட்டு தூக்குவியா அப்படின்னு எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா லேபர்ஸ் எல்லாருமே சேர்ந்துட்டு, கார்த்திக் சார் இந்த கம்பெனிக்குள்ளே வேலை பார்க்க வரலன்னா எங்க நாங்களும் வர முடியாது, நாளைக்கு எங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னா செத்தா சாகட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை தானே பார்ப்பீங்க, மற்ற லேபர்ஸ் எப்படி எங்களுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுக்கப்புறமா கார்த்திக் உள்ளே வந்தால் தான் நாங்களும் உள்ளே வருவோம் அப்படின்னு லேபர்ஸ் எல்லாருமே சேர்ந்து கம்பெனி முன்னாடி போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அது கேள்விப்பட்ட அபிராமி, என்ன பிரச்சனை கம்பெனியில், இவ்வளோ நாளில் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததே கிடையாது, என்ன ஆனந்த் இதுதான் நீ பொறுப்பெடுத்து பண்ணுற லட்சணமா அப்படின்னா ஆனந்தை வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா இங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நீங்களே பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனந்துடைய தரப்புல இருந்து கருத்துக்களை சொல்றாங்க. ஆனால் அதை அபிராமி ஏற்றுக்கவே இல்லை. நீ பண்றது ரொம்ப தப்பு, அவங்க வந்து நமக்காக வேலை பார்க்குறவங்க, அதுக்காக அவங்க உயிர் போனால் போகட்டும்னு பார்த்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது, அதனால நீ பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.